கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாஞ்சை. இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் வழக்கம் போல் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார், சாயங்காலத்தில் போய் ஜெபித்தார், ரா முழுவதும் ஜெபித்தார். வனாந்திரத்தில் போயிட்டு தனிப்பட்ட முறையில் யாருக்கும் தெரியாதபடி ஜெபித்தார். மலையில் மேல் போய் ஜெபித்தார், கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தார். நிறைய இடங்களை படித்து பார்த்தா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்லாம் அவர் அநேக தான் தனியாக போய் ஜெபிச்சிருக்கிறார். கர்த்தர் ஏசப்பா ரா முழுவதும் ஜெபிச்சதுக்கப்புறம் பகல் முழுவதும் போய் ஊழியம் செஞ்சார். அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்கணும், 12 பேரை தேர்ந்தெடுக்கணும்னா இரவு முழுவதும் ஜெபிச்சுட்டு தான் மறுநாள் காலையில் அந்த 12 பேரையும் அவர் என்ன பண்ணார், தேர்ந்தெடுத்தார். நம்ம இன்றைக்கி கெத்செமனே ஜெபத்தை பற்றி பார்க்க போகிறோம். கெத்செமனே அப்படி என்றால் கிதரோன் ஆற்றருகில் ஒலிவமலை அடிவாரத்திலிருந்து ஒரு தோட்டம்தான் கெத்செமனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது எருசலேம்லேருந்து அரை மைல் தூரம். இந்த தோட்டத்தில் வந்து பலவிதமான மரங்கள் இங்கே இருக்குது. அப்புறமா வந்து ஒரு நல்ல ஒதுக்கிடமாகுது. ஏசப்பாவும் சீஷர்களும் அங்கே போய் அடிக்கடி அங்கே என்ன பண்ணாங்க, ஜெபிச்சுட்டு வந்துருக்குறாங்க. அவர் கடைசியாக வியாகுலப்பட்டதும் அப்புறமா வந்து அதிக நேரம் அந்த இடத்துல போய் ஜெபிச்சதும் இந்த கெத்செமனே தோட்டம்தான். இதுக்கு வந்து நம்ம ஆதாரமாக எந்த வசனம் பார்க்கலான்னா மத்தேயு 26ஆம் அதிகாரம் வசனங்கள் 36லேருந்து. அப்பொழுது இயேசு அவர்களோடு கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரன் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கேதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். கெத்செமனே தோட்டத்தில் போய் இயேசு எப்படி ஜெபிச்சாரு அப்படின்னா, தன்னுடைய அதாவது வியர்வை வந்து ரத்தமாக மாறும்படியாக. நம்ம எப்பொழுதும் ஜெபிக்கிறோம் அப்படின்னா வேத்து போவாத ஜெபிப்போம். அப்புறம் என்ன சொல்றதுன்னா ஒரு சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன் கூட வராதபடிக்கு சில பேர் ஜெபத்தில் வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வந்து ஜெபிப்பாங்க. அப்படி இல்லை, ஜெபம்ன்றது நம்மளும் கர்த்தரும் இரண்டரை கலப்பது தான் ஜெபம். நம்மளை மறந்து அப்போ அந்த வேர்வை கொட்ட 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 நிறைய நேரம் சில பேர் ஜெபிப்பாங்க. இங்கே இயேசுநாதரும் அப்படி தான் கடைசி நாள் அவர் ஜெபிக்க போகிறாரு. அவருடைய ரத்தம் வந்து வியர்வையாக வரும்படியாக அவர் என்ன பண்ணுறாரு, இந்த வியாகுலப்படவும் திகிலடையும் என்ன பண்ணார், தொடங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மத்தேயுவில் பார்த்தோம், லூக்காவில் இருக்குது, மார்க்குலேயும் இந்த அதிகாரம் இருக்குது. எப்படி ஜெபத்தில் போய் ரத்தம் வந்து என்ன சொல்றதுன்னா வியர்வையாக வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவர் தன்னை என்ன பண்ணுறாருன்னா அப்படியே அர்ப்பணித்து ஊற்றி ஜெபிக்கிறாரு.
எதுக்காக அப்படின்னா, அவர் வந்து பாவம் செய்யல, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று அவர் 3 முறை ஜெபிச்சார். ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, பிதாவின் சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபிச்சார். எதுக்காகனா, பாவம் அறியாத அவர் பாவமானார். சர்வ லோகத்தின் பாவமும் அவர் மேலே வந்துச்சு. அவர் மரிக்கத்தை பற்றியோ சிலுவை தூக்கத்தை பற்றியோ பாடுபடுறதை பற்றியோ அவர் கவலைப்படல. அந்த சர்வ லோகத்தின் பாவமும் தான் மேலே வந்ததுனால பிதா வந்து பாவம் அறியாதவர். அவர் வந்து பாவத்தை பார்க்க மாட்டார். பிதாவால் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்று பைபிள் இருக்குது. அப்போது இயேசுநாதர் மேலே சர்வ லோகத்தின் பாவமும் வந்து சுமந்ததுனால பிதாவுக்கும் இயேசுவுக்கும் இருக்கிற உறவு துண்டிக்கப்பட்டுடும். அந்த இதை நினச்சி தான் அவர் என்ன பண்ணார், தனக்குள்ளே ரொம்ப ஒரு திகிலும் பயமும் அவரை கலங்கிச்சு. சிலுவை தூக்குறோம், மரிக்க போகிறோம், இதை விட பிதாவுக்கும் எனக்கு இருக்கிற உறவு இப்போ பிரிய போதே. ஏன்னா அவர் பாவத்தை பார்க்க சுத்த கண்ணர், சர்வலோகத்தின் பாவமும் என் மேலே வந்து இருக்குதே ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு அதை நினச்சி அவர் திகிலும் பயமும் அடைஞ்சதுனால அவருடைய வியர்வை ரத்தமாக வர அளவுக்கு என்ன பண்ணார், அந்த அளவுக்கு தன்னை அப்படியே ஊற்றி அதிகமாக ஜெபிச்சார். ஒரு மனுஷன் உடம்புலேருந்து வேர்வை அதிகமாக போச்சுனாலே, நீர் சக்தி அதிகமாக போயிடுச்சுன்னா அந்த உடம்பு ரொம்ப வளவளத்து போயிடும். ஆனால் இவர் எந்த அளவுக்கு திகில் அடையவும் பயப்படவும், திகிலும் பயமும் வந்துச்சுன்னா அந்த ரத்த நாளங்கள் விரிவடைஞ்சிடும். அப்போது அவர் உடம்புலேருந்து வியர்வையே ரத்தமாக வந்துச்சு. அப்போ வியர்வை வந்தாலே நம்ம தாங்கலைன்னா ரத்தமே வியர்வை வந்துச்சுன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் பலவீனமாக ஆயிட்டிருப்பார் பார்த்தீங்களா? அப்போ இயேசு பாவம் செய்யாமல் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை மனு குலத்துக்காக என்ன பண்ணார், அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் பயந்ததாகவோ திகில் அடைஞ்சதாகவோ நான் மரிக்க மாட்டேன்னு சொல்ல, பிதாவுக்கு எனக்கு இருக்கிற உறவு என்னை விட்டு போயிடுச்சே, அந்த பயமும் திகிலும் தான் அவரை போட்டு அப்படியே என்ன சொல்லிட்டு அலக்கழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் தான் சார், பிதாவே இந்த பாத்திரம் விட்டு நீங்கட்டும், நீங்கள் குடும்பம் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது அப்படின்னு அந்த சமயத்தில் ஜெபிச்சார். நம்மளும் கூட இந்த நாட்களில் தேவனுடைய கைகளை நம்ம ஆண்டவரே ஏசப்பா, கோபாக்கின் பாத்திரமாக எங்களை இல்லை கர்த்தாவே, மரண தண்டனையை நீங்கள் எனக்காக ஏற்றுக்கொண்டீர் கர்த்தாவே, எங்களுடைய நீதியையும் மனுஷனுடைய நீதியையும் பாவத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி நம்ம காப்பாற்றதான் அவர் தன்னையே பலியாக இருந்தார். அதை நினச்சி நம்ம இந்த நாட்களில் அந்த கெத்சமனே தோட்டத்தில் எனக்காக பலியான தெய்வம், எனக்காக ஜீவனையை கொடுத்த தெய்வம், சர்வ லோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்த்தவர், கண்டிப்பாக என்னுடைய பாவங்கள் இனி அவர் ஆண்டு கொள்ளாதபடிக்கு இனி நம்ம பாவம் செய்யாத ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ இந்த நம்ம தீர்மானம் செய்வோம். இந்த கெத்சமனே ஜெபம் நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதமாக அமைவதாக. ஆமேன்.